Hi friends, welcome to Shanthisandal Vlogs. Kalkandu Bonda சாப்பிட்ருக்கீங்களா? நல்லா புசு புசுன்னு சாப்பிட பஞ்சு மாதிரி, பார்க்குறதுக்கு குலோப் ஜாமுன் மாதிரி அருமையான ஸ்நாக் recipe இது. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கும் வேலைக்கு போயிட்டு வர்ற உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஈவினிங் ஸ்நாக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இது அப்படியே பஞ்சு மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதை ஒரு தடவை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. நான் சொல்கிற முறையை ஈஸியாக நீங்கள் செய்யலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா Shanthisandal Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மெஷரிங் கப்பால் நான் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். அதோட கால் கப் அளவுக்கு நம்ம சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கலாம். நீங்கள் சாப்பாட்டு அரிசியோ இட்லி அரிசி பச்சை அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு வெள்ளை உருட்டு உளுந்துக்கு கால் கப்பு அளவுக்கு அரிசி எடுத்து நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சிடுங்க. நல்லா ஒரு மணி நேரம் ஊறணும். ஒரு மணி நேரம் மூடி போட்டு ஊற வச்சிடுங்க. நான் இந்த ரெசிப்பியை இன்றைக்கி கல்கண்டு வச்சு பண்ண போகிறேன். உங்கள் வீட்டில் கல்கண்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்க இப்படியெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த கல்கண்டை வேஸ்ட் பண்ணாமல் இதை இது மாதிரி போண்டாவோ பணியாரமாவோ செய்யலாம். இது மாதிரி கல்லுக்கல்லாக இருக்கக்கூடிய கல்கண்டை நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கால் கப்பு அளவுக்கு கல்கண்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கல்கண்டு விருப்பம் இல்லைன்னா நாட்டு சக்கரை, வெல்லம் இல்லை வெள்ளை ஜீனி இது எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா உளுந்து ஊறி இருக்கு. உளுந்தும் அரிசியும் நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ இந்த தண்ணியை நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக நம்ம வடமாவு அரைப்போம் இல்லையா, அது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்களேன், இந்த மாதிரி எடுத்துக்கணும். தண்ணி ரொம்ப சேர்த்துடாதீங்கப்பா, ஏன்னா நம்ம இதுக்கு மேலே கல்கண்டு சேர்க்க போகிறோம். அப்போ ரொம்ப தட தடன்னு ஆகிடும். அதனால் இது மாதிரி கட்டியான பதத்துக்கு லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கப்பா. அப்போ தான் நான் என்னென்ன சொல்கிறேனோ அதெல்லாம் உங்களுக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்ச கல்கண்டு இருக்கு இல்லையா, அதை இந்த உளுந்து மாவில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த டைமில் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்துக்கோங்க. இதில் இதோட இதுக்கு டேஸ்ட்டை கொடுக்கறதுக்கு நம்ம எப்பொழுதுமே உப்பு சேர்த்துக்கணும். ஸ்வீட் ரெசிபிக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்து திரும்பவும் இது நல்லா ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்ததுனால, கல்கண்டு சேர்த்ததுனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நீர்த்து போய் தண்ணி பதத்துக்கு இருக்கும். அதாவது ரொம்ப தண்ணி இல்லாமல் இது பாருங்களேன், நல்லா அழகாக விழுது பார்த்தீங்களா? பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதனால தான் முன்னமே நம்ம தண்ணி சேர்க்காம பார்த்து பக்குவமாக நம்ம அரைக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். எப்படி அழகாக விழுது பார்த்தீங்களா? ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் அப்படியே மடிப்பு மடிப்பாக விழுது பார்த்தீங்களா? இது மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான்ப்பா இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒட்டை வழித்து வச்சுட்டு கையால் இது மாதிரி ஒரு நிமிஷம் விடாமல் அடித்து இந்த மாவை கலந்து வைங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி குலோப் ஜாமுன் மாதிரி குண்டு குண்டாக பஞ்சு மாதிரி நமக்கு இந்த போண்டா கிடைக்கும். நான் எப்படி அடிக்கிறேன் பார்த்தீங்களா? இதே மாதிரி நம்ம நல்லா அடிச்சிடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு கைவிடாமல் அடித்து நல்லா சுற்றி உள்ளதெல்லாம் வழித்து விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுடுங்க. அது அப்படியே இருக்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மாவு கரெக்டாக ரெடி ஆகிடும். பத்தே நிமிஷம் போதுங்க இந்த போண்டா செய்ய. ஒரு மணி நேரம் அரிசி உளுந்த ஊற வச்சு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா பத்து நிமிஷத்தில் சூப்பரான ஈவினிங் recipe நல்லா புசு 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 புசுன்னு அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குங்க. இது சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, பேக்கரியில் நம்ம டீ பன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பன்னு மாதிரியே இருக்கும். சாப்பிட அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சு வச்சுருக்கோம். அதில் மிதமான தீயில் இது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம இந்த மாவை எடுத்து இதில் விடலாம். ரொம்ப பெருசு பெருசாக போடணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம பக்கோடா மாதிரி குட்டி குட்டியாக இது மாதிரி போட்டால் அதுவே கரெக்டான சைஸ்க்கு இன்னும் கொஞ்சம் பெருசாகி வந்துடும். அது பாருங்கள், நம்ம சின்ன சின்னதாக விட்டதெல்லாம் இவ்வளோ பெருசுக்கு வந்துடுச்சு இல்லையா? இதை அப்படியே லைட்டாக திருப்பி விடுங்க. இந்த recipe டக்குன்னு செஞ்சிடலாங்க. நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அரிசியை ஊற வச்சிட்டிங்கன்னா ஈவினிங் ஆஃபீஸ் போயிட்டு ஸ்கூல் போயிட்டு வர்றவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே அஞ்சு மணி ஆறு மணிக்கு இதை செஞ்சு கொடுத்து ஒரு காஃபியை கொடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த ஸ்வீட் recipe, snack recipe. அவ்வளோதான்ப்பா. இதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே போட்டு எடுத்துருங்க. எனக்கு அந்த ஒரு கப் அளவுக்கு ரொம்ப நிறையாவே வந்துச்சு.
இவ்வளவும் வச்சு நாங்கள் சாப்பிட போகிறது கிடையாது. ஆனால் என்னுடைய டியூஷன் பசங்களுக்கு எல்லாருக்குமே நான் கொடுத்துட்டேன். நான் செய்கிற ரெசிபிஸ் எல்லாமே என்னுடைய டியூஷன் பசங்க தான் செஞ்சு சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு நான் உடனே கொடுத்து காலி பண்ணிடுவேன். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை சேவ் பண்ணி வச்சுட்டு செஞ்சு பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். நான் சொல்கிற மெத்தடில் கரெக்டாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இதே மாதிரி குண்டு குண்டாக புசு புசுன்னு பார்க்குறதுக்கு குலோப் ஜாமுன் மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு அப்படியே பன்னு, பேக்கரி பன்னு மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு சாஃப்டாக சூப்பராக இருக்கும் இந்த Snack recipe. பாருங்கள், எனக்கு இவ்வளவு கிடச்சிருக்கு. நிச்சயமாக இந்த ரெசிப்பியை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா Shanthisandal Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய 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 ஷேர் பண்ணுங்கள். நம்ம Shanthisandal Vlogs-இல் நிறைய ரெசிபிஸ் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக எல்லாத்தையுமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு என்ன recipe வேணும் அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக அது மாதிரி நான் செய்கிறேன். திரும்பவும் இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.